திரு ஜோதி சிவஞானம், நீங்கள் எப்படி பார்க்குறீங்க திரு manmohan singh அவருடைய பங்களிப்பு அப்படிங்கிறது, பொருளாதாரம் சார்ந்து அவருடைய பங்களிப்புங்கிறத என்னவா பார்க்குறீங்க?
நேரடியாக உங்கள் கேள்விக்கு முதல்ல ஒரு லைனில் பதில் சொல்லணும்னா, அவர் அமைத்து கொடுத்த பாதையில் நம்ம போகலை. அதில் போகலைன்னா கூட பரவாயில்ல, அதற்கு நேர் மாறாக போயிட்டுருக்கோம். அது நான் எப்படின்னு சொல்கிறேன். முதல் அவர் என்ன பாதையை செட் பண்ணாருங்கிறது நமக்கு வந்து புரியணும். 50களில் வந்து காங்கிரஸ் எடுத்த முழக்கம்தான் வளர்ச்சி, பகிர்வு. அதாவது பொருளாதார வளர்ச்சியை அதிகப்படுத்தணும், அதன் பலன் வந்து அனைவருக்கும் கிடைக்கிற மாதிரி செய்யணுங்கிறது தான் அதனுடைய நோக்கம்.
பகிர்ந்தளிக்கப்படணும்.
ஆமாம், அந்த நோக்கத்துக்கு வந்து அவங்க பெரிதாக நம்பி இருக்கிறது வந்து பொதுத்துறை நிறுவனங்கள். பொதுத்துறை நிறுவனங்கள் மூலியமாக தான் இதை செய்ய முடியும், தனியாரால முடியாதுன்னு சொல்லி செஞ்சாங்க. அது வந்து 90களில் வந்து நமக்கு தெரிஞ்சது. அது தோல்வி அடைஞ்சிருச்சு. அந்த முயற்சி வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு. வளர்ச்சி வந்து குறைவாக இருந்தது. ஒரு 3-4 ஹிந்து குரோத் ரேட்னு சொல்லுவோம், லெத்தார்ஜிக்காக அதிகமாக போகலை. ஸோ அந்த குறைவான வளர்ச்சி விகிதத்தில் வந்து வறுமை ஒழியல, பகிர்வு நடக்கலை. ஸோ அந்த சூழலில் தான் வந்து வளர்ச்சி பகிர்வு நடக்கணும், வறுமை ஒழியணும்னா வளர்ச்சி இன்னும் அதிகமாக தான் இருந்தால் நடக்கும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அந்த நம்ம அந்த சவுத் ஏசியன் எக்கானமி, சிங்கப்பூர் இவங்கெல்லாம் வந்து ஏற்றுமதி செஞ்சு அவங்க ரொம்ப ரேப்பிடாக க்ரோ ஆகிறாங்க, டபுள் டிஜிட்டில் க்ரோ ஆகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து சொல்கிறோம், நம்ம இது மாதிரி வந்து பொருளாதார இதை வந்து லிபரலைஸ் பண்ணால் தான் அது நடக்கும். ஸோ இவர் வந்து ஒரு கிரைசிஸில் அது 80களிலிருந்தே பண்ணணுங்கிற ஒரு முயற்சி இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரிமெண்ட்லாம் செஞ்சுட்டு வராங்க. பட்டு 91ல் ஒரு கிரைசிஸ் வருது. நமக்கு வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் வந்து ஒரு வாரம் 2 வாரம் பில்லுக்கு தான் பே பண்ணக்கூடிய ஒரு கண்டிஷனில் இருந்தது. ஸோ அந்த சூழலில் வந்து இவர்கிட்ட அந்த பொறுப்பு கொடுக்கப்படுது. அந்த பொறுப்பு வந்து இவர் மேலே மேலே வந்த அந்த இடம் எல்லாம் பொறுப்பெல்லாம் வந்து அவருடைய பியூர் ப்ரொஃபஷ்னல் கேப்பபிலிட்டினால, அவரை வந்து நம்ம டெக்னோக்ரேட்னு சொல்லுவோம்.
ஓகே. ம்
அவர் அரசியல் பின்புலமோ இல்லை ஃபேமிலி இதோ மற்ற எந்த ஒரு பொலிட்டிக்கல்லேருந்து கீழேருந்து மேலே அது மாதிரிலாம் எதுவும் வரல.
ம் ம்
ஷியர் ப்ரொஃபஷ்னல் கேப்பபிலிட்டி. அவர் ஒரு டெக்னோக்ராட், எக்கனாமிக்ஸ் தெரியும், அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியும், எஃபெக்டிவ் அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியும், அதனால் கொடுத்தாங்க.
ஓகே.
ஸோ அதை பொறுப்பை சரியாக செஞ்சார். அந்த கிரைசிஸை அட்ரஸ் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் எக்கானமியோட வளர்ச்சியை 8-9% ஆக்சலரேட் பண்ணக்கூடிய அளவுக்கு அனைத்து சிறப்பு இது சீர்திருத்தங்களும் பொருளாதார சீர்திருத்தங்களும் அமல்படுத்தினார்.
ஓகே.
அவருக்கு பெரிய எதிர்ப்பு உள்ளே இருந்து வந்ததுன்னா காங்கிரஸ்லேருந்தே வந்தது.
ம்
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த 50களிலிருந்து 90 வரைக்கும் அந்த வளர்ச்சி மாடல் வந்து ஒரு மைண்ட் செட்டை கிரியேட் பண்ணிடுச்சு, ஒரு ஸ்ட்ராங்கான அதை பிரேக் பண்ணுறதுக்கு வந்து அவர் எடுத்த முயற்சி வந்து அதுதான் அவருடைய வெற்றி.
ஓகே. ரைட். ஓகே.
ஸோ அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணார். பண்ணிவிட்டு அதன் பலனையும் வந்து 8-9% கிடைச்சிது. அவர் முதல் பட்ஜெட்டில் சொல்கிறாரு, இதோட நோக்கம் வந்து 50கள் எடுத்த அதே நோக்கம்தான், வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்தி அந்த பலன் மக்களுக்கு சென்றடையணும் செய்யணும்.
ம் பகிர்ந்தளிக்கப்படணும்.
அது வந்து 8-9% அந்த ஃபைனான்சியல் கிரைசிஸ் வரலன்னா டபுள் டிஜிட் கூட நம்ம வந்து அச்சீவ் பண்ணியிருப்போம்.
ம்
ஸோ அப்போ ஃபைனான்சியல் கிரைசிஸ் வந்து அது கொஞ்சம் இதாகுது. ஸோ அப்போ பிரைம் மினிஸ்டராக வந்த பிறகு என்ன நினைக்கிறாரு, அந்த அது மாதிரி வளர்ச்சி அடைந்த பிறகும் வந்து வறுமை குறையில, வேலை வாய்ப்பு போதுமான அளவுக்கு கிடைக்கல.
ம் ம் ம்
ஸோ அப்போ தான் வந்து 50லேருந்து நம்ம சொல்லிட்டு வந்த வளர்ச்சி தான் முக்கியம்,
ம்
அது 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 இருந்தால் தான் வந்து பகிர்வு நடக்கும் அப்படிங்கிற இதையே வந்து மாற்றி அமைக்கிறாரு. நம்ம 67லேயே திமுக அதை மாற்றி அமைச்சிருச்சு, வளர்ச்சி இல்லை ஃபஸ்ட்டு பகிர்வுன்னு சொல்லி நம்ம ஒரு அதுக்கு நேர் மாறான ஒரு நிலைப்பாடை எடுத்தோம்.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட அதே நிலைப்பாடை இவர் வந்து திரும்ப பிரைம் மினிஸ்டராக வந்து எடுக்கிறாரு.
ஓகே. ம்
ஏன்னா 8-9% வளர்ச்சியிலையும் வறுமை குறையில, அதனால் வந்து நேரடியாக வந்து 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம், right to information, right to food, SSA Sarva Shiksha school education, இது மாதிரி விஷயங்களில் வந்து மெகா ஸ்கீம்ஸு நிறையா ஸ்பெண்ட் பண்ணுறாரு.
ஓகே. okay. ம் ஓகே. புரியுது.
பட் ஒரு இது அட்வான்டேஜ் என்னென்னா, அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரிசோர்ஸஸ் வந்து ஏற்கனவே கவர்மெண்ட்டை கிடையாது. முன்னாடி வந்து டெபிசிட்லாம் ரொம்ப அதிகமாக இருந்தது.
ம் ம் ம்
வளர்ச்சி அடைஞ்சதுனால அரசுக்கு போதுமான வருவாய் இருந்தது, அதிகமான வரி வருவாய் இருந்தது, வளர்ச்சி அதிகமாக. ஸோ அதை வச்சுட்டு நேரடியாக மக்களுக்கு வந்து செலவு பண்ணணும்னு செஞ்சார். ஹெல்த்து எஜுகேஷனுக்கு ப்ராமிஸே பண்ணாங்க. காமன் மினிமம் ப்ரோக்ராமில் ஹெல்த்துக்கு 3% எஜுகேஷனுக்கு 6% செலவு பண்ணுவோன்னு சொல்லி அதை கிட்டத்தட்ட அடையிற அளவுக்கு வந்து அந்த அவங்க ஆட்சி காலத்தில் அதை உயர்த்தி, அந்த 10 ஆண்டு யூபிஏ ஆட்சி காலத்தில் அதை உயர்த்தியும் கொண்டு வந்தாங்க.
ஓகே. ம் ம் ஓகே. ஓகே.
பட் இன்னைக்கு வந்து அதை பார்த்தீங்கன்னா அது அத்தனையும் வந்து ரிவர்ஸ் ஆயிருக்குது.
ஓகே, அதை பற்றி நம்ம பேசுவோம், அடுத்த சுற்றுல பேசலாம்.
ஆமாம்.
திரு நாராயணசாமி நம்மோட இணைஞ்சிருக்காரு. நீங்க குறிப்பிட்டீங்க 50 ஆண்டு காலம் ஒரு மைண்ட் செட் இருந்தது, அதை கடந்து உடைத்து ஒரு புதிய விஷயத்தை அவர் எடுக்க வேண்டியிருந்தது, அதை எடுத்தார் அப்படின்னீங்க. கூடவே பயணித்த அவர்கிட்ட அதை பற்றி கேட்கலாம். ஒரு 91ல பொருளாதார சீர்திருத்தம் அப்படிங்கிறது இன்றைக்கு மிக முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய சூழல்ல ஏற்கனவே ஒரு பேட்டர்ன்ல இருந்து இன்னொரு இடத்திற்கு நகர்த்துவதில் அவர் என்ன மாதிரியான அது எப்படி நடந்துச்சு? நீங்க கூட இருந்து பார்த்திருப்பீங்க. திரு manmohan singh அவர்களை ஒரு அதிகாரியாகவும் பார்த்திருக்கீங்க, உங்களோட அவருடைய அமைச்சரவையிலும் இடம்பெற்ற ஒருவர் அப்படிங்கிறதுல இருந்து எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்?
அவர்கள் டாக்டர் manmohan singh அவர்கள் வந்து அதாவது மரியாதைக்குரிய நரசிம்மராவ் அவர்கள் அவரை வந்து நிதி அமைச்சராக நியமிச்சாங்க. அப்பொழுது இந்த நாட்டு மக்கள் மத்தியில மிகப்பெரிய கேள்வி இருந்தது. இவர் பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை, இவர் நிதி அமைச்சராக நியமிச்சிருக்காரு டாக்டர் manmohan singh என்று நிறைய குழப்பம் மக்கள் மத்தியில் இருந்தது. அந்த சூழ்நிலை எனக்கு முன்னாலே பேசிய மரியாதைக்குரிய சகோதரர் சொன்னது போல நாட்டில் வந்து பொருளாதார வீழ்ச்சி இருந்தது. குறிப்பா ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் ரொம்ப குறைஞ்சு போச்சு.
மக்கள் மத்தியில வந்து பணப்புழக்கம் இல்லை, வேலை வாய்ப்பு குறைஞ்சி போச்சு, விலைவாசி குறைஞ்சி போச்சு. இந்த சூழல்ல பொருளாதார மாற்றம் வேண்டும் என்று நரசிம்மராவ் அவர்கள் முடிவு செய்து டாக்டர் manmohan singh அவர்களை ஒரு திறமையான பொருளாதார மேதை, அது மட்டும் இல்லாம அவர் வந்து நிதித்துறையில பல பதவிகளை வந்து அனுபவித்தவர் என்ற முறையில அவரை நியமிச்சாரு. அவர் நியமிக்கும் பொழுதே அவர் வந்த உடனே, நிதியமைச்சராக வந்த உடனே டாக்டர் manmohan singh அவர்கள் அவர் எடுத்த முதல் கட்ட நடவடிக்கை, இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை நம்ம கட்டுக்குள்ள அடக்கி வச்சிருக்காம பெரிய அளவில் வந்து அதை விரிவுபடுத்தணும், ஏற்றுமதியை அதிகப்படுத்தணும், இறக்குமதியை வந்து கூடிய மட்டும் குறைக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கணும். நிறைய துறைகள்ல வந்து, அதாவது இந்த இந்தியாவில் நிறைய கட்டுப்பாடுகள் தொழிற்சாலை ஆரம்பிக்கும் போது இருந்தது. அந்த கட்டுப்பாடுகள்லாம் உடைத்து எறியணும். குறிப்பா வந்து பெர்மிட் ராஜ், லைசன்ஸ் ராஜ்ன்றதெல்லாம் பூரா தூக்கி எறிஞ்சிட்டு யார் வேண்டுமானாலும் தொழில் ஆரம்பிக்கலாம், வெளிநாட்டிலிருந்து மூலதனங்கள் கொண்டு வரலாம் என்று டாக்டர் manmohan singh அவர்கள் எடுத்த மிகப்பெரிய ஒரு தீர்க்க தரிசனமான அந்த திட்டம் தான் வந்து மிகப்பெரிய அளவில் நம்ம கை கொடுத்தது. அதனுடைய விளைவு இந்தியா வந்து பொருளாதாரத்தில் தலை நிமிர்ந்து நின்றுது. அதன் அடிப்படையில வந்து வேலை வாய்ப்பு உருவாக்கப்பட்டது, விலைவாசி கட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டது, பல புதிய தொழிற்சாலைகள் வந்தன, வெளிநாட்டு மூலதனம் நிறைய வந்தது. அதுக்கு வந்து அடிப்படையா இருந்தவர் அதுக்கு டாக்டர் manmohan singh அவர்கள். அதுதான் வந்து இன்று வரை உலக அரங்கில உள்ள அனைத்து தலைவர்களும் பேசுறது அதுதான் முக்கியமான காரணம்.
இல்லை, இப்போ ஒரு 100 நாள் வேலை திட்டம் மாதிரியான திட்டங்களை அவர் வந்து எடுத்துட்டு வரும்போது அன்றைய சூழல் அது எப்படி பார்க்கப்பட்டது? இப்போ 1991 நமக்கு இருந்த ஒரு கிரைசிஸ் இருக்கு, பொருளாதாரம் ரொம்ப நெருக்கடியான ஒரு நிலை. ஆனால் நேரடியாக ஒரு களத்தில் இல்லாத ஒருத்தர் வராரு, அவர் மூலமாக செயல்பாட்டுக்கு கொண்டு வரணுங்கும் போது அவ்வளோ ஈஸியாக இருந்திருக்கு. அதில் அது வந்து அந்த முடிவுகள் எப்படி வேணாலும் போகலாம், பாசிட்டிவாக இருக்கலாம், நெகட்டிவாக இருக்கலாம். அப்போ கூட இருந்த அமைச்சரவை அல்லது அரசு அது என்ன பார்த்தது, அதை எப்படி அவர் எதிர்கொண்டார், அதில் ஏதாவது உங்களுக்கு சம்பவங்களாக ரீகால் பண்ணுறதுக்கு ஏதாவது விஷயங்கள் இருக்கா திரு manmohan singh?
இல்ல, 2004 நம்ம ஆட்சி அமையிற சமயத்துல கூட்டணி ஆட்சி, எங்களுடைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி அமையிற சமயத்துல கம்யூனிஸ்டுகள் எங்களோட அங்கமா இருந்தாங்க. வழிகாட்டுதல் குழுவுடைய தலைவியா வந்து மரியாதைக்குரிய சோனியா காந்தி அம்மையார் இருந்தாங்க.